பெயிண்ட் அடித்து கொடுத்தோம்னா என்ன மரம் போட்டாங்க ஏது மரம் போட்டாங்கன்னு தெரியாதுங்கண்ணா. பெயிண்ட் அடிக்காத வண்டி பேசிக்கிறதுங்கண்ணா, பிடிச்சிக்கும். மாதிரி பற்ற வச்சோம்னா தாங்கண்ணா இந்த இரும்பு வந்து சூடாகுங்கண்ணா. நம்ம தட்டணுங்கண்ணா. இந்த காடியில் வச்சு தட்டினோம்னா ஃபிட்டிங் ஆயிருங்கண்ணா. என் பேர் பிரபுங்கண்ணா. சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தொளசம்பட்டிங்கண்ணா. இது வந்து மாட்டு வண்டி சக்கரங்கண்ணா.
அண்ணா, இங்கே என்னென்ன வேலை செஞ்சு தரீங்கண்ணா?
அண்ணா இது மாட்டு வண்டிக்கு புது வண்டியிலேருந்து எல்லா வண்டியும் செஞ்சு தரோம்ண்ணா. மாட்டு வண்டி, குதிரை வண்டி, பழைய வில்லு வண்டி, எல்லா வண்டியும் செஞ்சு தரோங்கண்ணா.
ஓகே. எத்தனை வருஷமாக இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கீங்கண்ணா?
அவங்க பரம்பரை பரம்பரையாக செஞ்சுட்டே இருக்கிறோம்ண்ணா.
சரிங்கண்ணா, இப்போ என்ன வேலை செய்ய போகிறீங்கண்ணா அங்கே?
இப்போங்கண்ணா இது வந்து இரும்புங்கண்ணா. இரும்பை வந்து பழுக்க வச்சு அதுக்கப்புறம் இதில் எடுத்து போட்டு தட்டணுங்கண்ணா.
போட்டு தண்ணி ஊற்றணும்.
போட்டு தட்டி தண்ணி ஊற்றணுங்கண்ணா. இதை பழுக்க வச்சு இதை இரும்பு எடுத்து இதில் சுற்றியும் வச்சு அடிக்கணுங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
அடித்து மட்டமாக போடணுங்கண்ணா.
சரி, அது எப்படின்னு காட்டுறீங்களா?
ஆ காட்டுறேங்கண்ணா.
ஓகேண்ணா.
ஆ நான் இது மட்டைங்கண்ணா. தேங்காய் மட்டையை காஞ்ச மட்டையை எடுத்து இந்த மாதிரி வச்சு அடுக்கணும்னா பழுத்துக்குங்கண்ணா இரும்பு.
ஆ, அப்படியே சொல்லுங்கண்ணா, என்ன சொல்கிறீங்க?
இது வந்து புது வண்டிக்குங்கண்ணா. இது வந்து மாட்டு வண்டிக்கு போடுற வீலுங்கண்ணா. இந்த வில்லு வண்டிங்கண்ணா. அந்த வண்டி அப்படி காட்டுறேங்கண்ணா.
ஆ, எந்தெந்த ஊரில் இங்கே வந்து சரி பண்ணிட்டு போகிறாங்கண்ணா?
அண்ணா பொள்ளாச்சி வரைக்கும் கூட வண்டி கொடுத்துருக்குறேண்ணா. பொள்ளாச்சி, குற்றாலம், மதுரை இந்த மாதிரி வந்து வாங்கிட்டு போகிறாங்கண்ணா. கோயம் ஆ புது வண்டியும் செஞ்சுக்கலாங்கண்ணா.
புது வண்டியாகவும் ரெடி பண்ணி தந்துருக்கீங்களாண்ணா? அதான் அந்த வண்டியில் ஏதாவது ஆல்ட்ரு இருந்தாலும் ஆல்ட்ரு ஆல்டர்னேஷன் பண்ணி கொடுங்க.
ஆ ஆல்ட்ரு வேலையும் பண்ணிக்கலாங்கண்ணா.
இந்த தொழில் யார் யார் நான் பண்ணிட்டு இருக்கீங்க வீட்டில்?
நாங்கள் ரெண்டு பேரும் பண்ணுறோம்ண்ணா. இதான் எங்கள் அப்பாவும் நானும். அதே மாதிரிங்கண்ணா கலப்பை இருக்குது இல்லைங்கண்ணா, ஏர் கலப்பை, அதுவும் பண்ணிக்கலாங்கண்ணா.
ஆமாங்க.
பிடிச்சிக்கும்.
இரு எல்லாம் போட்டும்பா, இரு பஸ் போட்டு எல்லாம்.
இரு இரு இரு.
நான் இந்த மாதிரி இது பற்ற வச்சாதாங்கண்ணா இது பழுக்கும்.
ஆ, இது எதுக்காகண்ணா இந்த மாதிரி பற்ற வைக்கிறது?
நான் இந்த மாதிரி பற்ற வச்சோம்னா தாங்கண்ணா இந்த இரும்பு வந்து சூடாகுங்கண்ணா. சூடானாதான் அதில் எடுத்து போட முடியுங்கண்ணா.
ஹீட்டு அதிகமான பிறகு தான்.
ஆமாங்கண்ணா, சுத்தமாக பழுத்துடணுங்கண்ணா. இரும்பு அப்படியே சிவப்பு கலரில் ஆனதுக்கப்புறம் தான் எடுத்து அதில் போடணுங்கண்ணா.
அந்த தூளாலே எங்கே
நான் இது வந்து கருவேலா மரங்கண்ணா. வீலுக்கு வந்து மெயின் இதுதாங்கண்ணா. இது போட்டோம்னா தான் அந்த குச்சிலாம் போட முடியுங்கண்ணா. இது வந்து கருவேலா மரங்கண்ணா. இது வந்து தேக்குங்கண்ணா. இது இந்த இதெல்லாம் தேக்குங்கண்ணா. இது வந்துங்கண்ணா பதினாலு குச்சிங்கண்ணா. இது வந்து ஏழு வட்டை போட்டிருக்குதுங்கண்ணா. இது வந்து எல்லாம் தேக்குங்கண்ணா. இது மட்டும் கருவேல மரங்கண்ணா. இப்போ இதை அந்த இரும்பை எடுத்து இதில் போட்டு அடிக்கணுங்கண்ணா. இப்போ அந்த இரும்பை எடுத்து இதில் சுற்றியும் வச்சு தட்டணுங்கண்ணா. இப்போ வந்துங்கண்ணா இது எடுத்து இதில் போட்டு தட்டுறதை அப்படியே பார்க்கலாங்கண்ணா.
கம்பி எடுக்கிறதுக்கு ஒரு ரேட் ஆகுதாடாப்பா.
குச்சி கொண்டாந்து குடுறா.
இது இப்போ அவ்வளோதாங்கண்ணா. இப்போ இது வந்து இந்த இரும்பு வந்து இதில் போட்டாச்சுங்கண்ணா. இதுக்கு மேலே வந்துங்கன்னா இதில் வந்து டயர் வருங்கண்ணா. லப்பர் மாதிரி ஒரு டயர் ஒன்று வருங்கண்ணா. அப்புறம் இந்த இரும்பு வந்துங்கன்னா கொஞ்சம் ஒரு கால் இன்ச்சு கட் பண்ணி மறுபடியும் இதில் வச்சு அடிக்கணுங்கண்ணா. ஒரு கால் இன்ச்சு கட் பண்ணி மறுபடியும் அடிக்கணுங்கண்ணா. அப்புறம் இதுக்கு டயர் போடணுங்கண்ணா. லப்பர் போடுற டயர் ஒன்று போடணுங்கண்ணா.
அந்த டயர் ஒன்று தூக்கிட்டு வந்தா துண்டா.
இதோட வேலை ஃபினிஷிங்கா?
ஆ, இதோட வேலை முடிஞ்சுங்கண்ணா. டயர் போட்டோம்னா
அந்த டயர்
அண்ணா,
வேலை முடிஞ்சு.
வந்து.
இந்த வேலை செய்யறதுக்கு எவ்வளோ நாள் ஆகுண்ணா? இந்த வீல் செய்யறதுக்கு, மாட்டு வண்டியோட வீல்.
வீலாங்கண்ணா ஒரு ரெண்டு வீல் செய்கிறதுக்கு எப்படியும் ஒரு பத்து பாஞ்சு நாள் ஆயிருங்கண்ணா. மரம் காய வச்சு போட்டோம்னா தானே நிற்கும். அண்ணா இது வந்து டயருங்கண்ணா. இந்த லாரி டயருங்கண்ணா. இந்த லாரி டயரில் இந்த மாதிரி அறுத்து இந்த இதில் வச்சு நம்ம தட்டணுங்கண்ணா. இந்த காடியில் வச்சு தட்டினோம்னா ஃபிட்டிங் ஆயிருங்கண்ணா. இது வந்து ஊத்துக்குழிங்கண்ணா. ஊத்துக்குழியில் தான் இருக்கும், இல்லைன்னா பொள்ளாச்சியில் தானே வாங்கணும் இந்த டயரு. அண்ணா இப்போ நம்ம அந்த வீல் பார்த்தோம் இல்லைங்கண்ணா, அந்த வீலுக்கு வந்து இந்த வண்டி போடுறதுங்கண்ணா. இது வந்து புது வண்டிங்கண்ணா.
ஓகேங்கண்ணா.
இது வந்து வில்லு வண்டிங்கண்ணா, மாடு போட்டு ஓட்டுறது.
மாடு போட்டு ஓட்டுதுங்களா?
ஆமாங்கண்ணா, ரெட்டை மாடு போட்டு ஓட்டுறதுங்கண்ணா. இது வில்லு வண்டிங்கண்ணா. கூண்டு வண்டின்னு சொல்லுவாங்க, வில்லு வண்டின்னு சொல்லுவாங்கண்ணா. புது வண்டிங்கண்ணா, எல்லாமே புதுசுங்கண்ணா. இது எல்லாமே தேக்கில் தானே போட்டிருக்குது. ம், வேறு எந்த மரமும் இல்லைங்கண்ணா, எல்லாமே தேக்கு சக்கைங்கண்ணா.
இதுக்கு பெயிண்டிங்லாம் பண்ண மாட்டீங்களா? மேல் கவர்
பெயிண்டிங் அடிக்க அது போடணுங்கண்ணா. இது வந்து அலுமினிய தகடு போடணுங்கண்ணா. மேலே வந்து இன்னும் அலுமினிய தகடு போடணுங்கண்ணா. இன்னும் வேலை இருக்குதுங்கண்ணா. இந்த மாதிரி கூண்டு வண்டிங்கண்ணா, ரேக்லா வண்டி, இந்த குதிரை போட்டு ஓட்டுற வண்டிங்கண்ணா. பெரிய குதிரைக்கும் போட்டு தராங்கண்ணா, சின்ன குதிரைக்கும் போட்டுக்கலாங்கண்ணா. காட்டுவாடி குதிரைக்கும் போட்டுக்கலாம், நாட்டு குதிரைக்கும் போட்டுக்கலாங்கண்ணா. அதே மாதிரி ஒத்த மாட்டு வண்டி, நீங்கள் என்னென்ன வண்டி கேட்குறீங்களோ அந்த மாதிரி போட்டுக்கலாங்கண்ணா.
அதெல்லாம் நீங்கள் செஞ்சு தரீங்க?
ஆமாங்கண்ணா, செஞ்சு தரேங்கண்ணா.
ஓகேங்கண்ணா. எந்த டைம் வேணாலும் உங்களுக்கு கால் பண்ணலாம்ல?
ஆ, கால் பண்ணுங்கண்ணா.
இந்த தொழில் எத்தனை வருஷமாக அனுபவம் இருக்குண்ணா?
நான் இது வந்து பரம்பரையாக செஞ்சிட்ருக்குறாங்கண்ணா. நான் இப்போ ஒரு பத்து வருஷமாக செஞ்சிட்ருக்குறேங்கண்ணா.
ஓகேண்ணா.
அண்ணா இது வந்து கலப்பைங்கண்ணா, மரக்கலப்பைங்கண்ணா, மாடு போட்டு ஓட்டுறது, பழைய மாடல் கலப்பைங்கண்ணா. இது வந்து கருவுத்தடிங்கண்ணா. இந்த தடி மாதிரி இருக்கிறது கருவுத்தடிங்கண்ணா. இது வந்து கலப்பைங்கண்ணா. இதில் வந்து அந்த இரும்பு கொழுவு அடித்தாதாங்கண்ணா தேயாமல் வரும்.
இது என்ன மரத்தில் செஞ்சதுண்ணா?
இது வந்து பொரச மரங்கண்ணா, கருவேல மரங்கண்ணா.
ஓகேண்ணா. வேறு ஏதாவது இதில் சொல்லுங்க.
வேறு இது வந்து அப்படி நுகம் ஒன்று போட்டு மாட்டில் ஃபிட் பண்ணிக்கிறதாங்கண்ணா. இது வந்து இப்போ நம்ம இதுக்காகவும் வாங்குறாங்கண்ணா.
எதுக்குண்ணா?
சும்மா வீட்டில் வந்து ஒரு பாரம்பரியமாக இருக்கிறதுக்கோசரமும் வாங்குறாங்கண்ணா.
சூப்பர்ண்ணா.
இது வந்து அதுக்கு தானே இப்போ போகுது.
ஓ,
இது பழைய பொருளுங்கிறதுக்காக வாங்குறாங்கண்ணா.
வாஸ்துக்காக.
வாஸ்துக்கும் வாங்குறாங்கண்ணா. அந்த வீல்லாம் அதுக்கு தானே இப்போ அதுக்கும் போகுது. இந்த வீல்லாம் வந்து வீட்டுக்கு முன்னாடி ஒன்று வாங்கி வைக்கணுங்கிறதுக்காகவும் வாங்குறாங்க. இந்த கலப்பையும் அதுக்காக தான் வாங்குறாங்க, சும்மா ஒரு ஆளில் வைக்கிறதுக்கோசரம். அண்ணா இது வந்து மாடு போட்டுற நொகம்ண்ணா. இதானே மெயின் மாடு போட்டுற நொகம். இது வந்து மூக்காணிங்கண்ணா, வண்டி கீழே உக்காடுறதுக்கு. இது வந்து ஏற்காலுங்கண்ணா, சென்ட்ரு பாரு அப்படி வாங்கண்ணா. இந்த ரெண்டும் வந்து சவாரி தப்பங்கண்ணா, ஆள் வந்து கீழே உழுவாமக்கிறதுக்கு சவாரி தப்பங்கண்ணா இது ரெண்டும். இது வந்து கிளிமூக்கு தப்பண்ணா, இது ரெண்டும். அப்புறம் சக்கரத்துலங்கண்ணா இது வந்து கும்பங்கண்ணா. இந்த சென்ட்ரு பார்ட் வந்து கும்பம்ண்ணா. இது வந்து ஆரக்காலுங்கண்ணா. இது வந்து வட்டைங்கண்ணா. அப்புறம் இது பேர் அச்சாணின்னு சொல்லுவாங்க, கடையாணின்னு சொல்லலாம்ண்ணா. அப்புறம் இது வந்துங்கண்ணா சென்டரில் வந்து ரெண்டு வீலையும் ஃபிட் பண்ணுற கட்டைங்கண்ணா. இது இது வந்து மையக்கட்டைன்னு சொல்லலாம், இல்லை தொப்பக்கட்டைன்னு சொல்லலாங்கண்ணா. இது வந்துங்கண்ணா கடப்பாரு, சைடு பாருங்கண்ணா. அப்புறம் அதாங்கண்ணா இது வந்து இரும்பு கட்டுங்கண்ணா. இது வந்து கட்டு, பட்டான்னு சொல்லுவாங்க, கட்டுன்னு சொல்லுவாங்கண்ணா. இந்த சென்டர் இது வந்து அச்சுங்கண்ணா, அச்சுங்கண்ணா. இதில் வந்து பன்னெண்டு குச்சி இருக்குங்கண்ணா. இதில் வந்து குச்சி வந்து பன்னெண்டு குச்சி வருங்கண்ணா. இதில் வட்டை வந்து ஒரு ஆறு வட்டை வருங்கண்ணா. இது போட்டோம்னா தான் ஒரு சக்கரத்தை வருங்கண்ணா. அப்புறம் இது வந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கண்ணா. நம்ம வேணும்னா போட்டுக்கலாங்கண்ணா, இல்லைன்னா நமக்கு தேவையில்லைங்கண்ணா. அவ்வளோதாங்க நான்.
என்னென்ன மரத்தால் செய்கிறதுண்ணா?
இது வந்து சால் மரம்ண்ணா, மருது சக்கரை ரெண்டும் தேக்குங்கண்ணா. பழைய வண்டி எடுத்து புது வண்டி செஞ்சோம்னா தேக்கு மரம் தாங்கண்ணா.
என்னென்ன மரத்தால் நீங்கள் செய்வீங்க? தேக்கு தான்.
ஆமாங்கண்ணா.
ஆனால் தேக்கு ஏன்னா யூஸ் பண்ணுறது?
அண்ணா அது என்னன்னா கொஞ்சம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்குங்கண்ணா, லுக்காக இருக்கும். வேறு மரத்தோடு அது கொஞ்சம் நல்லா இருக்குங்கண்ணா.
அது நல்லா லைஃப் வருங்களா?
ஆமாங்கண்ணா. வேறு மரத்தில் கருவேலானில் போட்டோம்னா கொஞ்சம் கணுவு கணுவு வரும். தேக்காக இருந்தால் ஓரளவுக்கு நல்லா இருக்குங்கண்ணா.
நீங்கள் மோஸ்ட்லி எந்த மரத்தில் நான் செஞ்சிட்ருக்கீங்க?
தேக்கு வண்டி தாங்கண்ணா. நாங்கள் பெயிண்ட் அடிக்கிறது இல்லைங்கண்ணா. வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா எடுத்துக்கலாம், இல்லைன்னா பெயிண்ட் அடித்து கொடுத்தோம்னா என்ன மரம் போட்டாங்க ஏது மரம் போட்டாங்கன்னு தெரியாதுங்கண்ணா. பெயிண்ட் அடிக்காத வண்டி பேசிக்கிறதுங்கண்ணா. ஆனால் தேக்கு மரத்தில் போட்டோம்னா என்ன மரம் ஏது மரம்னு தெரியாதுங்கண்ணா. பெயிண்ட் அடிச்சிட்டோம்னா பெயிண்ட் அடிக்காமல் வந்து வண்டி பார்த்துட்டு ஓகேன்னு சொன்னதுக்கப்புறம் பெயிண்ட் அடித்து கொடுத்துருவோம்ண்ணா.